தேர்தல் ஆணையம் வாக்காளர்களின் வசதிக்காக புதிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. மே 23, 2025 அன்று PIB வெளியிடப்பட்ட செய்தியின்படி, தேர்தல் ஆணையம் இரண்டு முக்கியமான வழிமுறைகளை அறிவித்துள்ளது. மொபைல் போன் பாதுகாப்பு வசதி. நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களில் மொபைல் போன்களின் பயன்பாடு அதிகரித்துள்ளதால், தேர்தல் நாளில் வாக்காளர்கள் தங்கள் மொபைல் போன்களை பாதுகாப்பாக வைக்க தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்துள்ளது. வாக்குச்சாவடியிலிருந்து 100 மீட்டருக்குள் மட்டுமே மொபைல் போன்கள் அனுமதிக்கப்படும். அதுவும் அணைத்து வைக்கப்பட்டிருக்க வேண்டும். வாக்குச்சாவடியின் நுழைவாயிலுக்கு அருகில் எளிமையான பெட்டிகள் அல்லது சணல் பைகள் வைக்கப்படும். வாக்காளர்கள் தங்கள் மொபைல் போன்களை அங்கே பாதுகாப்பாக வைத்துவிட்டு செல்லலாம். வாக்காளர்கள் மொபைல் போன்களை வாக்குச்சாவடிக்குள் எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இருப்பினும், உள்ளூர் சூழ்நிலைகளைப் பொறுத்து தேர்தல் நடத்தும் அதிகாரி சில வாக்குச்சாவடிகளுக்கு இந்த விதியிலிருந்து விலக்கு அளிக்கலாம். வாக்களிப்பதன் ரகசியத்தை உறுதிப்படுத்தும் தேர்தல் நடத்தை விதிகள் 1961இன் விதி 49M தொடர்ந்து கண்டிப்பாக அமல்படுத்தப்படும். பிரச்சாரத்திற்கான விதிமுறைகள். தேர்தல் நாளில் வாக்குச்சாவடியின் நுழைவாயிலிலிருந்து 100 மீட்டர் தூரத்திற்குள் தேர்தல் பிரச்சாரம் அனுமதிக்கப்படாது. இது தேர்தல் சட்டங்களின்படி மேற்கொள்ளப்படும் ஒரு நடவடிக்கை. இந்த வழிமுறைகள் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 மற்றும் தேர்தல் நடத்தை விதிகள் 1961 ஆகியவற்றின் தொடர்புடைய விதிகளுக்கு இணங்க வெளியிடப்பட்டுள்ளன. தேர்தல் ஆணையம் வாக்காளர்களுக்கான வசதிகளை மேம்படுத்தும் நோக்கில் தொடர்ந்து புதுமைகளை உருவாக்கி வருகிறது.